Hi guys, welcome to உங்கள் Gramathu samaiyalkaran. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி வந்துக்கிறோம். நம்ம பாண்டிச்சேரி வந்து பீச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பீச் ஓரத்தில் மீன், சிக்கனில் எல்லா ஐட்டமும் போடுறாங்க, மீனில் எல்லா ஐட்டமும் போடுறாங்க. இது என்ன ஏதுன்னு கேட்கலாம், எந்த இடத்துன்னு கேட்கலாம். பாண்டிச்சேரி. இப்போ நம்ம வீடியோ இன்றைக்கி தான் போட்டுக்கிறோம், ஷார்ட் வீடியோ பார்க்கலாம் வாங்க.
அதில் உங்களுக்கு அவன் சொல்கிறானே ஜஸ்ட்டு அவங்கள்ட்ட சொல்கிறான்ல.
பிரதர், இப்போ என்னென்ன நம்ம ரெஸ்டாரண்ட்டில் என்னென்ன போடுறீங்க பிரதர்?
ஆவுடையார். நம்மள வந்து சிக்கன் இருக்குது, ஃபிஷ் இருக்குது, ப்ரான் இருக்குது, வெஜ்ஜஸ்லாம் இருக்குது.
சிக்கனு, ரைட்டு சரி பிரதர்.
வெஜ்ஜில் பன்னீர், பைனாப்பிள், பொட்டேட்டோ, மஷ்ரூம்.
இது எந்த இடம் பிரதர் பாண்டிச்சேரியில்?
இது வந்து Rock Beach Road, fire service station பக்கத்தில் இருக்குது.
ஃபைவ் ஸ்டேஷன் பக்கத்தில், காந்தி சிலை ஆப்போசிட்டா?
ஆமாம், காந்தி சிலை இல்லைண்ணா, இது வேறு.
ஃபைவ் ஸ்டேஷன். ஓ, இது வேறீங்களா?
இது ராக் பீச் ரோடுன்னு சொல்லுவாங்க.
சரி பிரதர், எவ்வளோ நாளாக இருக்குது பிரதர் இந்த கடை நம்மளது?
நம்ம ஆரம்பிச்சு ஒரு 8 வருஷம் ஆகுது.
8 வருஷமாக இருக்குதுங்களா?
ஆமாம், இது 9 வருஷம் போயின்னு இருக்குது.
அப்படிங்களா? எப்பவுமே ஜனம் இப்படி தான் இருக்குங்களா?
ஆமாம், இல்லை இதோட ஜாஸ்தி ஜாஸ்தியாக இருக்கும்.
அப்படியா?
இது
பாருங்க மக்களை, பாருங்கள் என்னென்ன வெரைட்டின்னு பாருங்கள்.
இது வெஜ்ஜு, மஷ்ரூமு, ப்ரொக்கோலி எல்லாமே இருக்குது பாருங்கள்.
இந்த பாருங்கள், இந்த சொல்கிறார் பாரு பிரதர். பிரதர் சொல்லுங்கள் பிரதர், என்னென்ன அது?
வெஜ்ஜில் வந்து mushroom, broccoli, pineapple, paneer, potato எல்லாமே இருக்குது.
ஆ, எல்லாமே இருக்குது.
ஆமாம், சிக்கனில் வந்து ஃபிஷ்ஷு, ப்ரானு, சிக்கனு எல்லாமே.
இந்த பாருங்க, இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறது பாருங்கள். இது என்ன பிரதர் இது?
இது சிக்கன் விங்ஸ். இது நம்மளுக்கு ஸ்பெஷல் தான்.
சிக்கன் வின்ஸா?
ஆமாம்,
பாருங்க, சிக்கன் வின்ஸு. இது பிரதர்
இது சிக்கன், இது ஃபிஷ். இது ஃபிஷ்ஷு boneless இது.
fish, fish boneless.
ஆமாம் ஆமாம்.
Okay,
அப்புறம் போன்லெஸ் இருக்குது, லெக் இருக்குது. இது போன்லெஸ், லெக்.
boneless, லெக்கு, right.
ஆமாம் ஆமாம். அப்படி மெனு
இது பாருங்கள், இப்போ அந்த மெனு காமிக்கிறேன் பாருங்கள். வந்தீங்கன்னா பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா இந்த ஃபயர் ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், பாருங்கள் மக்களே, பாருங்கள். வந்தீங்கன்னா இங்கே வந்து பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு ஃபயர் ஆஃபீஸு அது பக்கத்தில் தான் இருக்குது. வந்தீங்கன்னா சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட்டு. வந்து பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா நீங்கள் லீவில் வந்தால் சனி ஞாயிறில் வந்தால் கூட கடை இப்போ சனி ஞாயிறில் கூட இருக்குதுல்ல எப்போவுமே. ஆ, எப்போ சோ அப்படிங்களா?
செவ்வாய்க்கிழமை மட்டும் மைனஸ் போடுவோம். ஆ, போகலாம்.
சரி, இப்படி வந்துரு, இப்படி இப்படியா
விடு.
இல்லை மக்களை பாருங்க, டேஸ்ட் பார்த்துடலாமா?
ஏய் நிக்கால வச்சிருக்கா. நிக்கால் நிக்கால் நிக்கால். ஆ, ரெடி. பார்த்தேன், நான் பார்த்து.
இது என்ன போன்லெஸ்ஸா? இது வின்ஸா?
விங்ஸ் விங்ஸ்.
இந்த பாருங்க, வின்ஸு அப்படியே சுட்டு கொடுக்குறாங்க எல்லாமே.
ஏய் பார்த்து பார்த்து.
ஆஹா, சரியான டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. சுட்டு கொடுக்குறாங்க. இந்த மீன் பார்க்கலாம்.
அது பார்சல் அது பண்ணுறாங்க போல பார்சல். ஏன் ஒரு பக்கத்துல
எல்லாமே சரியான டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.
போய் இது மட்டும் நவரு சொல்லிட்டு நீங்கள் அசிங்கமாக
இங்க பாருங்க விங்ஸு
ஏய், பைனாப்பிள் எக் போயிட்டு.
அதான் அப்படியே நாக்கு வந்து அப்படியே நடனம் ஆடுது சுவை, நாக்கில் taste. Prabhudeva master, Lawrence master dance ஆனால் இருக்கும் அந்த மாதிரி சுவை. வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. பாய்.